நாணயம் அறிவாலயத்தில் வந்தாச்சு. யார் வேணாலும் எப்போ வேணாலும் போய் 100 ரூபா நாணயம் தான், ஆனால் அதனுடைய மதிப்பு 10,000 ரூபாய். மதிப்பே கிடையாது. யார் வேண்டுமானாலும் சென்று 10,000 கொடுத்து அறிவாலயத்தில் அதை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இன்று காந்தி அவர்கள் நேற்று முடிந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் 1 லட்ச ரூபா தரேன்னு சொன்னார். அவர் என்ன 1 லட்சம், நான் 10 லட்சம் கூட கொடுத்து வாங்கி வரேன்.
அந்த நாணயம் வந்து அறிவாலயத்துக்கு வந்து விட்டது, அறிவாலயத்தில் 100 ரூபா நாணயம் இருக்குது அப்படின்னாங்க. அறிவாலயத்தில் நாணயம் இருக்குன்றீங்க. ஸ்டாலின் சொன்ன வார்த்தையை நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி முதலீட்டை ஈர்க்க ஆரம்பிச்சாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த 100 ரூபாய் நாணயம் கலைஞர் புகைப்படம் தாங்கி அந்த 100 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அறிவாலயத்தில் வந்து 10,000 ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். கூடவே அவர் பேசியிருக்கிறாரு. முதல்வர் வந்து என்ன சொல்றாரு, இப்படி சொன்ன உடனே காந்தி அவர் சொன்னாரா, நான் 1 லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறேன்ட்டு. உடனே அதுக்கு இவர் பதிலுக்கு கவுண்டரு, காந்தி 1 லட்சம் என்ன 10 லட்சம் கொடுத்து கூட வாங்குவார். இந்த நீங்கள் ஏலம் எடுப்பாங்க கவனிச்சிருக்கீங்களா, ரேட்டு ஏற்றி விடுறதுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, நீங்கள் இந்த கலைஞர் நாணயத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது காந்தி சொன்னார்ல 1 லட்ச ரூபா கொடுத்து வாங்க வேண்டும். நீங்கள் உண்மையான ஒரு காந்தி இருக்கார்ல, நமக்கு நம்ம வச்சிருக்க ரூபா நோட்டில் அந்த காந்தி தானே இருக்காரு. என்னைக்கு அந்த காந்தியோட புகைப்படம் 100 ரூபா நோட்டில் போட்டதோட வேல்யூ என்ன? 100 ரூபா தான். 500 ரூபாயில் போட்டு 500 ரூபா. அப்போது இதே காந்தி உண்மையிலே பார்த்தா என்ன சொல்லுவார் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்டா என் ஃபோட்டோ இருக்கிற வரைக்கும் 100 ரூபாய்க்கு மதிப்பு 100 ரூபா, உங்கள் அப்பா ஃபோட்டோ வந்ததுக்கு அப்புறம் 100 ரூபா ஃபோட்டோ வந்து 10,000 ரூபாய் ஆயிடுச்சு இன்னைக்கு. 100 ரூபா போட்டு 100 ரூபா போட்ட அந்த நாணயம் 10,000 ரூபாய் இன்னைக்கு வந்து கடைசியில் 10 லட்சம் கொடுத்து கூட வாங்குவாங்கன்னு சொன்னாக்கா, ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய முரணை நீங்கள் புரிந்து கொள்ளணும். தனக்காக உழைத்து தனக்காக வேர்வை சிந்திய நபர்கள் தான் திமுக நபர்கள், கரெக்டுங்களா? நீங்க கலைஞர் நாணயத்தை எவன் போய் வாங்குவான்?
அவங்க நிர்வாகிகள் தானே சார்.
உடன்பிறப்புகள் தான் வாங்குமே தவிர வேற யாரும் போய் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நான் ஏன்டா நடிச்சாமத்தில் சுடுகாட்டுக்கு போகணும்னு கேட்பாங்க, நீ போய் வாங்குறடான்னு கேட்டா, புரியுதுங்களா? இப்போ கலைஞர் நாணயத்தை வாங்க போகக்கூடிய நபர்கள் அவர்களாக இருப்பார்கள். இத்தனை ஆண்டு காலமாக கட்சியில் உழைத்த நபர்கள், இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு பக்கபலமாக நின்ற நபர்களுக்காகத்தான் நீங்கள் அந்த நாணயத்தை இலவசமாக ஸ்டாலின் கொடுத்துருக்கணும், கரெக்டா இல்லையா? ஒரு 100 ரூபா காசு கொடுக்க முடியாது அவங்களால. நீங்கள் அதை 10,000 ரூபா கொடுத்து வாங்கு, 1 லட்சம் கொடுத்து வாங்கு, 10 லட்சம் கொடுத்து வாங்கு, நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணி அதை பேரம் பேசி நீங்கள் வந்து ரேட்டு ஏற்றி விடுறீங்கனாக்கா உள்ளபடி இதுதானங்க முதலீட்டை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது நான் பார்க்குறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.